Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டிங்க இல்லையா? மோள சத்தத்தை கேட்டதுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க திருவிழா வீடியோன்னு சொல்லி. ஆமாம், திருவிழாக்காக தான் வந்திருக்கோம். எங்கள் சம்மந்தி ஊருக்கு தான் திருவிழாக்கு வந்திருக்கோம். மாரியம்மன் கோவில் திருவிழா, அதுக்காக மட்டுமே வரலை. எங்கள் பேத்திக்கு வந்து இந்த கோயிலில் முதல் மொட்டை வந்து அடிக்கிறாங்க, அதுக்காக தான் வந்தோம். திருவிழா அப்படின்னாலே களை கட்டும் கோவில், களை கட்டும் பக்த கோடிகள், களை கட்டும் கடை வீதிகள்னு சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து வைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வந்து திருவிழா பார்க்கறதெல்லாம் அவ்வளோ பிடிக்கும். ஏதோ வந்து சாமி பார்க்க புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா அலங்காரமாக கோயிலில் உட்காந்துருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. சாமி இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக வீடியோஸ் எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எந்த இடத்துல அம்மன் வருவாங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். அம்மன் தரிசனம் கிடைக்கிறது வந்து கோடி புண்ணியம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் அம்மனுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அளவு குத்துறது, அளவு எடுக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து காலையிலேயே அளவு குத்தி ஊரை சுற்றி வந்தாச்சு. இப்போ வந்து அளவெல்லாம் எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு பயமா இருந்துச்சு. சரி, ஏன் இவ்வளோ வந்து கடுமையாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணினாலும் ஓகே, இது எல்லாமே பக்தியின் வெளிப்பாடு தான் இல்லையா? இப்போ கடவுள் வந்து ஒரு விஷயத்த நம்ம கேட்டோம்னா அதை பண்றாரு அப்படின்னா அவருக்காக நம்ம எதை வேணாலும் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாலுமே இன்னமுமே நம்ம தமிழ்நாட்டில் கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்தியாவில் இன்னமுமே வந்துட்டு பக்திக்கு வந்து முதலிடம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க கடவுளுக்கு. ஓகே, நானே வந்து மூட நம்பிக்கைன்னு சொன்னாலுமே நான் வந்து நானும் ஒரு சில வேண்டுதல்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நானும் வந்து அந்த பக்த கோடிகளில் நானும் ஒருத்தி தான்.
ஓகே, என்னடா நான் மட்டும் இருக்கேன், வைஷுமா எங்கன்னு தேடுறீங்களா? வைஷுமா வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கா. ஏன்னா வந்த டயர்டில் பார்த்தீங்கன்னா வைஷுமா ரொம்ப டயர்டாட்டா. வெயில் வந்து இங்கே செட் ஆகுறதில்ல வைஷுமாக்கு. வெயிலில் வந்து அப்படியே துவண்டு போயிட்டா. சாப்பிட வச்சுட்டு தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மாவும் வசந்தும் வீட்டில் இருக்காங்க. நானும் கங்காவும் வந்து சடல் சுத்தலான்னு வந்திருக்கோம். திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா, சடல் சுத்துறதுக்காகவே வருவா அப்படின்னுவாங்கல்ல இல்லையா? அப்படிப்பட்டவ தான் நான். திருவிழாக்கு போனோம்னா மெயினாக இந்த சடல் இந்த சடல் கிடையாது, ஏதாவது சடல் சுத்தாமல் வரவே மாட்டேன். எனக்கு வந்து சடல் சுத்துறது அவ்வளோ பிடிக்கும். நாற்பது வயசு ஆக போது இன்னமுமே நான் வந்து குழந்தைத்தனமாக விளையாடுறது, குழந்தைத்தனமாக இருக்கிறது, அதுலேயே வந்து இருக்கேன். ஓகே, வயசு அப்படின்றது ஜஸ்ட் ஒரு நம்பர் தான் இல்லையா? மனசு தான் இளமையாக இருக்கணும். மனசளவில் நான் இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கிறேன் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க கூட இந்த சடலில் பயப்படாமல் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உங்களில் எத்தனை பேர் இது மாதிரி திருவிழாக்கு போனால் ரங்கராட்டினம், அதாவது ரங்கராட்டினம் என்கிற சடல் சுற்றிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பயம் ஆகுமா ஆகாதான்னு சொல்லுங்க. எனக்கு வந்து இதில் லைட்டாக பயம் ஆகும், அதுவே வந்து ஒரு த்ரில் மாதிரி ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க.
திருவிழா அப்படின்னாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் இல்லையா? அப்படிப்பட்ட கொண்டாட்டத்துக்கு இந்த ஊர்க்காரங்க வச்சது தான் கரகாட்டம். அதுவும் யாருடைய கரகாட்டம்னு நினைக்கிறீங்க? மதுரை புகழ் பரமேஸ்வரியுடைய கரகாட்டம். அந்த பேனரை பார்த்ததுமே வந்து அடடா நமக்கு முன்னாடியே தெரியாம போச்சே, தெரிஞ்சிருந்தா நாமளும் வந்து அவங்கள பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஓகே பரவாயில்ல, அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாது. யார் பெரியவங்கன்னு பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே படி அளக்குறாளே, இதோ கோயிலுக்குள்ள உட்காந்துருக்காங்களே அவங்க தான் செல்லியம்மன். முன்னாடி மாரியம்மன் சொல்லியிருப்பேன், மாரியம்மன் கோயில் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இந்த அம்மனுக்கு வந்து செல்லியம்மன் பேரா. இந்த வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் துணைன்னு சொல்லி போடுங்க. கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே செல்லியம்மன் வந்து அருள் புரிவாங்க. அஹ் கேட்கிற எல்லாத்தையுமே கொடுப்பாங்களாம் செல்லியம்மன். அஹ் நிறைய வந்து இந்த கோயில் நம்பிக்கை சொல்றாங்க. ஓகே, எல்லா எதுவா இருந்தாலும் அஹ் நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பி பாசிட்டிவ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.